இந்திய சுதந்திர போராட்டத்தில் பழங்குடியினரின் பங்களிப்பு. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பழங்குடியினரின் பங்களிப்பு என்பது இந்திய வரலாற்றின் முக்கியமான மற்றும் மிக குறைவாக பேசப்பட்டிருக்கும் அம்சங்களில் ஒன்றாகும். இன்றைய தினத்தில் ஜனாதிபதி திரவுபதி முர்மு இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பழங்குடியின மக்களின் தியாகம் மற்றும் பங்களிப்பு குறித்து உரையாற்றினார். இந்த உரையில் அவர் முக்கியமாக உணர்த்தியவை இந்திய சுதந்திர போராட்டத்தில் பழங்குடியின மக்கள் செய்த பங்களிப்பு, அவர்களது வன்முறையற்ற போராட்டங்கள் மற்றும் அவர்களின் ஆழமான தேசபக்தியை பற்றியது. பழங்குடியின மக்கள் வரலாற்றின் மறைக்கப்பட்ட வீரர்கள். பழங்குடியின மக்கள் அல்லது ஆதிவாசிகள் இந்தியாவின் மிகவும் பழமையான சமூகங்களில் ஒன்றாகும். அவர்கள் பல நூற்றாண்டுகளாக தங்கள் தனித்துவமான கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்து இயற்கையுடன் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் பிரிட்டிஷ் காலனித்துவத்தின் வருகையுடன் அவர்களது வாழ்க்கை முறையிலும் நில ஆவணங்களிலும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. பழங்குடியின மக்களின் நிலங்களை அபகரித்து அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும்படி ஆங்கிலேயர்கள் நடவடிக்கை எடுத்தனர். இதனால் பழங்குடியின மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடத் தொடங்கினர். பிர்சா முண்டா பழங்குடியின போராட்டத்தின் முதன்மை தலைவன். பழங்குடியின மக்களின் போராட்டத்தில் பிர்சா முண்டா என்பவரின் பெயர் மிகுந்த மகத்துவம் பெறுகிறது. பிர்சா முண்டா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஜார்க்கண்ட் பகுதியில் பிறந்தார். அவர் தனது வாழ்க்கையை ஆதிவாசி சமூகத்தின் உரிமைகளுக்காக அர்ப்பணித்தார். பிர்சா முண்டாவின் தலைமையில் முண்டா ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரம் வரை ஆம் ஆண்டுகளில் நடைபெற்றது. இந்த எழுச்சியானது ஆங்கிலேயர் ஆட்சியினால் பழங்குடியின மக்களுக்கு செய்யப்பட்ட அநீதி மற்றும் சுரண்டல்களுக்கு எதிரானது. பிர்சா முண்டாவின் போராட்டம் வெள்ளையர்கள் மற்றும் அவர்களது கொடூரங்களுக்கு எதிராக பழங்குடியின மக்களின் மனதில் எழுந்த அழுத்தமான எதிர்ப்பு உணர்வுகளை பிரதிபலிக்கின்றது. பழங்குடியின மக்களின் பல்வேறு போராட்டங்கள் பிர்சா முண்டா ஒருவரே அல்ல, இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் பல பழங்குடியின தலைவர்கள் தங்கள் சமூகத்தின் உரிமைகளுக்காக போராடினர். எடுத்துக்காட்டாக ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்பது வரை ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற சாந்தால் ரெபெல்லியன் மற்றும் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்று முதல் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு வரை ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற கோல் ரெபெல்லியன் ஆகியவை முக்கியமானதாகும். இந்த போராட்டங்களில் பழங்குடியின மக்கள் தங்கள் நிலங்களை மீட்கவும் தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் முயன்றனர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு.
பழங்குடியின மக்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தின் ஒரு பகுதியாகவே அவர்களின் உரிமைகளுக்காக போராடியுள்ளனர். இந்தியாவின் மற்ற சமூகங்களுடன் இணைந்து பழங்குடியின மக்கள் அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து நாட்டை விடுதலை செய்யவும் போராடினர். இதற்கு உதாரணமாக பந்தேல் லெஞ்சோதியா என்பவரின் தலைமையில் நடைபெற்ற ரன்பா திரும்பு மற்றும் சி கன்ஹு முர்மு போன்ற தலைவர்களின் இயக்கங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்னர் பழங்குடியின மக்களின் நிலை. இந்திய சுதந்திரம் பெற்ற பின் பழங்குடியின மக்களின் நிலைமை பரிசீலிக்க வேண்டியது அவசியமானதாகும். அவர்கள் இதுவரை எதிர்கொண்ட சவால்கள், மாற்றங்கள் மற்றும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் பற்றிய விவாதங்கள் தொடர்ந்தும் நடைபெறுகின்றன. இந்திய அரசாங்கம் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதற்காக அவர்கள் வாழும் இடங்களை பாதுகாக்கவும், அவர்களது உரிமைகளை உறுதி செய்யவும், கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளை அளிக்கவும் பல்வேறு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நம் கடமை. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பழங்குடியின மக்களின் பங்களிப்பை மதித்து, அவர்களின் வரலாற்றை உணர்ந்து, அவர்களது உரிமைகளை பாதுகாக்க நாம் ஒவ்வொருவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியாவின் பன்முகப்பான சமூகத்தில் பழங்குடியின மக்களும் முக்கிய பங்காற்றுகின்றனர். அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள், அவர்கள் செய்த தியாகங்கள் மற்றும் அவர்கள் தந்த பங்களிப்புகளை உணர்ந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முயற்சிகளை மேற்கொள்வதே நம் கடமை. முடிவு. ஜனாதிபதி திரவுபதி முர்மு அவருடைய உரையில் பழங்குடியின மக்களின் பங்களிப்பை நினைவு கூர்ந்து பேசியது இந்திய சுதந்திர வரலாற்றில் அவர்கள் செய்த பணிகளை எடுத்துரைப்பதற்கு மிகச் சரியான நேரமாகும். பழங்குடியின மக்களின் போராட்டங்கள், தியாகங்கள் மற்றும் அவர்கள் தந்த பங்களிப்புகள் இந்திய சுதந்திரம் மற்றும் அதன் பின்னாளில் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் முக்கிய பங்களிப்புகளை செய்துள்ளன.